ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பேக்கிங்லாம் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து டோட்டல் ஒயினுங்க. இது ஃபுல்லாகவே இது போல் மடித்து வச்சுட்டோம். இது வந்து கலிசா ரிப்பன். இப்போ பாருங்கள், பேக்கிங் பாருங்கள். உள்ளே ஃபுல்லாக கொக்கோபீட் வச்சு நம்ம பேக் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், நீட்டாக பேக்கிங், வாடாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் பிளான்ட்டு. ஸோ பக்காவாக நீட்டாக உங்களுக்கு அப்படியே வந்து சேர்ந்துருங்க. இது வந்து காம்ப்ளிமெண்ட்டாகவே நம்ம கொடுக்குறோம் இது. அடுத்ததாக வந்து அது போக நம்ம சொன்ன மாதிரி சங்குப்பூ சீடு இது எல்லாம் மிக்ஸாகவே இருக்குது. இன்னொரு ஒருத்தவங்களுக்கு அதே போல் இவங்களும் லிட்டில் ஜங்கல் சிங்கோனி கேட்டிருந்தாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு பிஸ்தா க்ரீனில் தெரியுது பாருங்கள். கலரு நல்லா ஒரு சூப்பரான கலர் தான். இது வந்து ஜேடு கட்டிங் தான் சொல்லியிருந்தேன். ஸோ இதில் வந்து காமிச்சிருப்பேன். இதை அப்படியே தான் வச்சு நான் கட்டியிருக்கேன். இது வந்து அக்லோனிமா. இது பாருங்கள், பேக்கிங் எப்படி இருக்குது பாருங்கள். அப்புறம் அவங்களுக்குமே இது ஒரு காம்ப்ளிமெண்ட்டு தான். இது ஒரு பிளான்ட்டு. இப்போ இந்த எல்லோ ரியோங்க, இப்போ பார்த்தா தெரியும், நல்லாவே எல்லோ கலராக இருக்கும் பாருங்கள். இப்போ அவங்களுக்குமே வந்து சங்குப்பூ சீடு இது பேப்பரில் மடித்து வைக்கிறேன். கொஞ்சம் பேக்கிங் பிரிக்கும் போது பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓவரால் ரெண்டு பேருக்கு நம்ம பேக்கிங் பண்ணிட்டோம். Okay, thank you.